தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாளுக்கு முன்பு இயேசு பெத்தானியாவுக்குச் சென்றார். அங்குதான் இயேசு லாசரை உயிர்த்தெழச் செய்தார். அங்கு அவருக்கு விருந்து அளிக்கப்பட்டது. மார்த்தா உணவு பரிமாறினார். இயேசுவோடு பந்தியில் அமர்ந்திருந்தவர்களுடன் லாசரும் இருந்தார். மரியா இலாமிச்சை என்னும் கலப்பற்ற விலையுயர்ந்த நறுமணத் தைலம் ஏறக்குறைய முந்நூற்று இருபது கிராம் கொண்டு வந்து இயேசுவின் காலடிகளில் பூசி, அதனைத் தமது கூந்தலால் துடைத்தார். தைலத்தின் நறுமணம் வீடெங்கும் கமழ்ந்தது. இயேசுவின் சீடருள் ஒருவனும் அவரைக் காட்டிக்கொடுக்க இருந்தவனுமான யூதாசு இஸ்காரியோத்து, “இந்தத் தைலத்தை முந்நூறு தெனாரியத்திற்கு விற்று, அப்பணத்தை ஏழைகளுக்குக் கொடுத்திருக்கக் கூடாதா?” என்று கேட்டான். ஏழைகள்பால் கொண்டிருந்த அக்கறையினால் அல்ல, மாறாக அவன் ஒரு திருடனாய் இருந்ததால்தான் இப்படிக் கேட்டான். பணப்பை அவனிடம் இருந்தது. அதில் போடப்பட்ட பணத்திலிருந்து அவன் எடுத்துக்கொள்வதுண்டு. அப்போது இயேசு, “மரியாவைத் தடுக்காதீர்கள். என் அடக்க நாளை முன்னிட்டு அவர் இதைச் செய்யட்டும். ஏழைகள் உங்களோடு என்றும் இருக்கிறார்கள். ஆனால் நான் உங்களோடு என்றும் இருக்கப்போவதில்லை என்றார். இயேசு அங்கு இருப்பதை அறிந்த யூதர்கள் பெருந்திரளாய் வந்தார்கள். அவர்கள் இயேசுவை முன்னிட்டு மட்டும் அல்ல, அவர் உயிர்த்தெழச் செய்திருந்த லாசரைக் காண்பதற்காகவும் வந்தார்கள். ஆதலால் தலைமைக் குருக்கள் லாசரையும் கொன்றுவிடத் திட்டமிட்டார்கள். ஏனெனில் லாசரின் காரணமாக யூதரிடமிருந்து பலர் விலகி இயேசுவிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று புனித வாரம் திங்கட்கிழமை, ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்கள் சித்திரை ஒன்று, ஓகேங்களா, தமிழ் புத்தாண்டு நம்ம கொண்டாடுறோம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாள்ல இருந்து நம்ம புனித வாரத்தை அனுசரிக்க போகிறோம். ஓகேங்களா? நம்மகிட்ட எதெல்லாம் விலை உயர்ந்ததுன்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்தையும் ஏசப்பா கிட்ட நம்ம சமர்ப்பணம் செய்வோம். நம்முடைய உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் ஏசப்பா கிட்ட சமர்ப்பிப்போம். நம்ம குடும்பத்தையெல்லாம் ஒப்பு கொடுப்போம். நம்ம இருக்கிற வீடு எல்லாத்தையும் ஒப்பு கொடுப்போம். கடவுளே, நீங்கள் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஓகேங்களா? இந்த நாள் முழுவதும் இயேசுவிடம் ஜெபிப்போம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.